தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நளினி அவர்களை ராஜீவ்காந்தியினுடைய வந்து துணைவியார் சோனியா காந்தியும் அவங்க பொண்ணு பிரியங்காவும் வேலூர் சிறையில் சந்திக்கிறாங்க. சந்தித்து பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் சந்தித்து பேசிட்டு வர்றாங்க. இது என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ஒரு புத்தகமாக வெளியில் வருது. எப்படி புத்தகமாக வருதுன்னா, நளினிக்கு அன்றைக்கு வந்து வழக்கறிஞராக இருந்தவர் வழக்கறிஞர் புகழேந்தி, என்னுடைய நண்பர் தான். அவர் நளினிக்கிட்ட வாக்குமூலங்கள் கேட்குறாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னா. அவர் வந்து அவங்க சொல்ல சொல்ல செய்திகளை வந்து எழுதிட்டு வந்து அதை கேட்டுட்டு வந்து வெளியில் வந்து ஒருத்தர் எழுதணும்ல, எழுதுறதுக்காக இந்த ஆள் அவங்க அறிமுகம் போல இருக்குது, யார் இந்த ஏகலைவன், இவர்கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எழுதி முடித்து அதை வந்து புத்தகமாக உருவாக்கி அது வெளியீடு நடத்துகிற வரையும் அது ஒரு 1.5 லட்சம் செலவு, கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா அதுக்கான செலவு. இதுக்கு முருகன் என்ன பண்ணுறாரு, தன்னோட வந்து ஈழத்தமிழர்கள்ட்ட, அயல்நாடுகளில் வாழுகிற ஈழத்தமிழர்கள்ட்ட இந்த புத்தக வெளியீட்டுக்கு இந்த செலவுகளுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. முருகனுடைய கோரிக்கை வந்து வெளிநாடுகளில் உலகத்து முழுவதும் வாழுகிற ஈழத்தமிழர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது. அப்போது அந்த பணம் யாருக்கு அனுப்புகிறாங்கன்னா இந்த ஏகலைவனுக்கு தான் அனுப்புகிறதா தான் சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் வருதுன்னா 50 லட்சத்துக்கு மேலே வந்து திரண்டுடுது. செலவு 2.5 லட்சம் 3 லட்சம் தான் செலவாயிருக்கும். ஆனால் பாக்கி 45 லட்சத்துக்கு மேலே ஆட்டையை போட்டாப்புல. இது ஈழ ஆதரவாளர்கள் மத்தியில் இது மாபெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதா இல்லையா?